Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி anuman jayanthi பற்றிய பதிவு தான் பார்க்க போகிறோம். யாரெல்லாம் அனுமனை வழிபடலாம், அனுமனுக்கு பிடித்த மாலை நெய்வேத்தியம், அனுமனை வழிபடும் முறை, எந்த நேரத்தில் வழிபடுவது, வீட்டில் எப்படி அனுமனுக்கு பூஜை செய்வது, அதை பற்றியெல்லாம் பார்க்கலாம். இந்த anuman jayanthi மார்கழி மாத அமாவாசை அன்று அனுசரிக்கப்படுகின்றது. ராம பக்தனான அனுமனை வழிபடுபவர்களுக்கு அவர் என்றைக்கும் எந்த துன்பமும் நேராமல் காப்பார். anuman jayanthi அன்று ஆஞ்சநேயரை வழிபடுவதன் மூலம் ஸ்ரீராமனின் அருளும் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டுமல்ல, காரிய வெற்றி, கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை, அந்த உங்கள் குழந்தைகள் தேர்வில் வெற்றி பெறுவதற்கு, கல்வியில் சிறந்து விளங்குவதற்கு, கன்னி பெண்களுக்கு இருக்கக்கூடிய அந்த திருமண தடை நீங்குவதற்கு, நிலையான செல்வம், நிலையான பதவி, நிலையான புகழ் பெறுவதற்கு நீங்கள் இந்த anuman jayanthi என்று அனுமனை வழிபடலாம். அதெல்லாம் எப்படி வழிபடுவது அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆஞ்சநேயர் அப்படின்னாலே வீரம், பக்தி, ராம சேவை, பேச்சாற்றல், புத்தி கூர்மை ஆகியவற்றிற்கு உதாரணமாக விளங்குபவர் இந்த ஆஞ்சநேயர். ராமன் ராமாயணத்தின் ஆணிவேராக விளங்கக்கூடியவர். ராமாயணத்தில் வரக்கூடிய அந்த அனுமனின் திறன்களை அழகாக எடுத்து கூறும் பகுதிக்குத்தான் சுந்தர காண்டம் அப்படின்ற பெயர். இந்த சுந்தர காண்டத்தை படித்தாலே எப்படிப்பட்ட துன்பங்களும் தீரும், அந்த வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து தோல்விகளும் நீங்கி வெற்றி கிடைக்கும் அப்படின்றது ஒரு ஐதீகம். இவ்வளவு சிறப்பு பெற்ற இந்த அனுமன் அவதரித்த தினத்தையே நம்ம அனுமன் ஜெயந்தியாக ஆண்டுதோறும் கொண்டாடுகின்றோம். மார்கழி மாத அமாவாசையில் மூல நட்சத்திரம் இணைந்து வரும் நாளில் அனுமன் அவதரித்ததாக சொல்லப்படுகின்றது. அந்த நாள் பார்த்திங்கன்னா அந்த டிசம்பர் மாதம் 30ஆம் தேதி திங்கட்கிழமை சோமவார அமாவாசையாக வருகின்றது. அன்றைக்கு மூல நட்சத்திரமும் சேர்ந்து வரும் பொழுது அனுமன் ஜெயந்தியாக நாம் கொண்டாடுகின்றோம். அன்றைக்கு நீங்கள் உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு, ராமர் கோவிலோ ஆஞ்சநேயர் கோவிலுக்கோ சென்று வழிபாடு செய்வது மிகச்சிறந்த பலனை கொடுக்கும். அன்றைக்கு ஆஞ்சநேயருக்கு விரதம் இருந்து வழிபடுபவர்களும் இருக்கின்றார்கள். காலையிலே எழுந்து நீராடிவிட்டு துளசி தீர்த்தம் மட்டுமே அருந்தி ஸ்ரீராம ஜெயம் மட்டும் பாராயணம் செய்து கொண்டு மாலையில் ஆஞ்சநேயர் கோவிலுக்கு சென்று அவர்கள் வழிபாடு செய்து விரதத்தை முடிப்பார்கள். இந்த மாதிரி செய்யும் பொழுது நாம் நினைத்த காரியங்கள் அனைத்திலும், எடுத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றியை தருவார் அப்படின்றது ஒரு ஐதீகம். ராமாயணத்தில் ராமரும் சீதையும் மீண்டும் சேருவதற்கு மூல காரணமாக இருந்தவர், பெரிய உதவியாக இருந்தவர் ஆஞ்சநேயர். அந்த ராமர் அளித்த கணையாளியை கொடுத்து சீதையின் மரணத்தை தடுத்து நிறுத்தியதுடன் அவர் அளித்த சூடாமணியை ராமரிடம் கொண்டு வந்து கொடுத்து இருவரும் மீண்டும் சேருவதற்கு காரணமாக அமைந்தவர் இந்த அனுமன். அதனால் கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை ஏற்பட வேண்டும். ஏதாவது ஒரு சூழ்நிலை சண்டை காரணமாக பிரிந்து மீண்டும் சேர்ந்து வாழணும்னு நினைப்பவர்கள் இந்த anuman jayanthi அன்று அனுமனை மனதார வழிபடும் பொழுது பிரிந்தவர்கள் மீண்டும் சேருவார்கள். கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம், அன்பு அதிகரிக்கும்.
மேலும் கர்ப்பிணி பெண்கள், கன்னி பெண்கள் இந்த சுந்தரகாண்டம் பகுதியை அன்றைக்கு படிப்பதன் மூலம் அனுமனை போல வீரமான, ஆரோக்கியமான, புத்திசாலியான குழந்தை பிறக்கும். அதே போல் மனதிற்கு நிறைந்த அந்த மன வாழ்க்கை அமையும் அப்படின்றதும் ஒரு ஐதீகம். காலையோ அல்லது மாலையோ பக்கத்தில் ஆஞ்சநேயர் கோவில் இருந்துச்சு, ராமர் கோவில் இருந்துச்சு, பெருமாள் கோவில் இருந்துச்சுன்னா அங்கே கண்டிப்பாக ஆஞ்சநேயருக்கு பூஜைகள் நடக்கும். அந்த பூஜையில் நீங்கள் கலந்து கொள்ளலாம். வெற்றிலை மாலை சாற்றி நம்மளுக்கு வெற்றி கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வெற்றிலை மாலை சாற்றி வழிபடலாம். குழந்தை பாக்கியம் வேண்டுபவர்கள் துளசி மாலை சாற்றி வழிபடலாம். கிரக தோஷங்கள் நீங்கி வாழ்க்கையில் சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் வடைமாலை சாற்றி வழிபடுங்கள். அதே போல் எப்படிப்பட்ட துன்பமாக இருந்தாலும் கரைந்து போக வேண்டும் அப்படின்னு நினைப்பவர்கள் வெண்ணெய் சாற்றி அனுமனை வழிபடலாம். நீங்கள் வீட்டில் தான் வழிபட போகிறீங்க அப்படின்னா அனுமன் படம் இருந்தால் சரி, அப்படி இல்லாதவர்கள் பெருமாள் படத்திற்கும் நம்ம பூஜைகள் செய்து வழிபடலாம். இந்த பூஜையை நீங்கள் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் அந்த 6 மணிக்குள்ளே செய்வது நல்லது. அப்படி இல்லைன்னா மாலையில் செய்து கொள்ளலாம். ஆஞ்சநேயர் படம் இருந்தால் அவருக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு வால்லையும் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு நீங்கள் வழிபடலாம். அப்படி இல்லைன்னா பெருமாள் படத்தின் முன்பாக நீங்கள் விளக்கேற்றி வைத்து அந்த வெண்ணெய், வடை இதையெல்லாம் படைத்து நீங்கள் வழிபடலாம். ஆஞ்சநேயர் படம் இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக துளசி மாலை அணிவித்து அந்த வெண்ணெய், வடை இதெல்லாம் வச்சு நீங்கள் வழிபடலாம். அன்றைக்கு பூஜை செய்யும் பொழுதோ அல்லது அந்த நாள் முழுவதுமோ நீங்கள் ஸ்ரீராம ஜெயம் சொன்னீங்க அப்படின்னா ஆஞ்சநேயர் உங்களை தேடி உங்களுக்கு உதவி செய்வார். ஏன்னா ராம பக்தர், தீவிர ராம பக்தர் ஆஞ்சநேயர். அதனால் அந்த ராம நாமத்தை சொன்னாலே போதும், உங்களுக்கு அனுமனின் அருள் கண்டிப்பாக கிடைக்கும். அனுமன் பார்த்தீங்கன்னா ஒரு உணவு பிரியர். அதனால் அவருக்கு பிடித்த நெய்வேத்தியங்களை வைத்து நீங்கள் பூஜை செய்ய வேண்டும். இந்த பொரி, அவல், கடலை, சர்க்கரை, வெண்ணெய், தேன், பானகம், இளநீர், பழங்கள் இந்த மாதிரியான நெய்வேத்தியங்களை நீங்கள் வைத்து வழிபடலாம். அதே போல் கோவிலுக்கு போனீங்கன்னாலும் நீங்கள் அந்த வெண்ணெய், இந்த அவல், பொரி, கடலை இதெல்லாம் படைத்து நீங்கள் வழிபட்டு அங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு பானகம்லாம் வச்சு நீங்கள் பக்தர்களுக்கும் கொடுக்கும் பொழுது அந்த ஆஞ்சநேயரின் அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள், அந்த கன்னி பெண்களுக்கு விரைவில் திருமணம் நடக்கணும் அப்படின்றவங்களாம் கண்டிப்பாக இன்றைக்கி நீங்கள் போய் ஸ்ரீ ராமச்சந்திரரையும் இந்த அனுமனையும் வழிபட்டுட்டு வாங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் அந்த குழந்தை பாக்கியம், திருமண பாக்கியம் அனைத்துமே உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் அந்த உங்கள் குழந்தைகள் நல்ல ஒரு பலசாலியாக இருக்கணும், நல்லா படிக்கணும், அனைத்து விதமான கலைகளிலும் சிறந்து விளங்கணும் அப்படின்னா அன்றைக்கு குழந்தைகளையும் கூட்டிகிட்டு போய் ஆஞ்சநேயரை வழிபட்டுட்டு வாங்க. பிடித்த வேலை கிடைக்கணும், புகழ் கிடைக்கணும், வெற்றி கிடைக்கணும், பெரிய பெரிய உயர் பதவிகள்லாம் கிடைக்கணும்னா கண்டிப்பாக இந்த அனுமன் ஜெயந்தியை தவற விடாதீர்கள். அதே போல் இந்த அனுமனை வணங்கி வருவது உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த பல சங்கடங்களை போக்கும். முக்கியமாக சனி தோஷம், அந்த சனி பகவானால் ஏற்படக்கூடிய ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டச்சனி, இந்த மாதிரி சனி தோஷமெல்லாம் நீங்கும். அதே போல் தீய சக்திகள், காத்து கருப்பு, செய்வினை, அந்த ஏவல், பில்லி, சூனியம், மனநோய், இந்த மாதிரி சகல விதமான அந்த தீவினைகளும் நீங்கும். இந்த அனுமன் ஜெயந்தி அன்று ஆஞ்சநேயரை வழிபடுவதன் மூலம் உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய சகல விதமான அந்த சங்கடங்களையும் போக்கி சகல சௌபாக்கியங்களையும் அள்ளி கொடுக்கும். அனுமன் ஜெயந்தியை தவற விடாதீர்கள். கண்டிப்பாக வீட்டிலேயோ அல்லது கோவிலிலேயோ அனுமனை வந்து வழிபடுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். Thank you.